கோவையில் கல்ருட் குழுமம் சர்வதேச தகவல் தொழில்நுட்ப மையம் துவக்கம். கல்ருட் குழுமம் பத்து புள்ளி எட்டு பில்லியன் யூரோ டாலர் மதிப்புமிக்க நான்கு நாடுகளில் முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்களை கொண்ட நிறுவனம் தனது இரண்டாவது சர்வதேச மையத்தை கோவையில் சரவணம்பட்டி கேடிசி டெக் பார்க் வளாகத்தில் துவக்குகிறது. இந்நிறுவனம் பெல்ஜியம், பிரான்ஸ் உள்ளிட்ட இடங்களில் எழுநூத்தி ஐம்பது சில்லறை விற்பனை மையங்களை கொண்டு உணவு, உணவு அல்லாத துறை, உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம், மொபிலிட்டியில் சேவை மற்றும் தயாரிப்புகளை பல்வேறு பிராண்டுகளில் அளித்து வருகிறது. இதன் துவக்க விழாவில் இந்தியாவுக்கான பெல்ஜியம் நாட்டு தூதுவர் மாண்புமிகு டிடிஆர் வாண்டர் ஹெசல் தலைமை விருந்தினராகவும், கௌரவ விருந்தினராக கோவை கே ஜி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவச்சலம், கோவை மாநகர காவல்துறை ஆணையர் வி பாலகிருஷ்ணன் கௌரவ விருந்தினர்களாகவும் பங்கேற்றனர். நிகழ்வில் கல்ருட் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி பீட்டர் வான்பெலிங்கன் மற்றும் இந்தியாவின் கல்ருட் குழுமத்தின் தலைவர் நிர்வாக இயக்குனர் ஹரி சுப்பிரமணியன், கேஜிஐஎஸ்எல் சிஎம்டி அசோக் பக்தவச்சலம், எபிகா ஆட்டோமேஷன் தலைவர் அர்ஜுன் பிரகாஷ், குவாட்ரா சிஸ்டம்ஸ் இணை நிறுவனர் பிரசாந்த் சுப்பிரமணியன், சிஎஜர் ஸ்பின்டெக் நிர்வாக இயக்குனர் ஜி ராதாகிருஷ்ணன், நாஸ்காம் தமிழ்நாடு கர்நாடகா மண்டல இயக்குனர் பாஸ்கர் வர்மா, மேலும் இந்திய தொழில் கூட்டமைப்பு, நாஸ்காம் மற்றும் பல கல்வி நிறுவனத்தின் முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
Preview. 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 Preview.
Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview.
Doctor K G Bhaktavatsalam speaks. I have shared the dais with him on many occasions, but most of the time I prefer to talk before him. But uh, this time it is unfortunate that I have to speak after him.
Managing Director, Colruyt Group India, Hari Subramanian, Doctor Bhaktavatsalam, I hope I'm pronouncing it correct, the Police Commissioner, Mister Balakrishnan. I've never feel so, I've never felt so safe on a stage as today with a doctor and a police commissioner. I would also like to acknowledge um, our Trade and Investment Commissioners uh, from Flanders, um, the north of
A country which I've always admired for its, for its innovativeness. And I'm particularly honored to share. The first reason is very special and makes me very happy is that we are new office facility here in Coimbatore. I have uh, had the privilege to go to many such uh,